நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல இரண்டு சக்கர வாகனம் வாங்க பத்தாயிரம் ரூபாய் இலவச மானியம் பெறலாம் என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். மத்திய அரசாங்கம் காற்றை மிகப்பெரிய அளவில் மாசுபடுத்தக்கூடிய பெட்ரோல் மற்றும் டீசல் வாகனங்களுக்கு மாற்றாக மின்சார வாகனத்தை பார்க்கிறது. மேலும் இவை சுற்றுச்சூழலுக்கு பூஜ்ஜியம் என்கிற அளவிலேயே மாசை ஏற்படுத்தும் என்றும் நம்பப்படுகிறது. இதன் அடிப்படையிலேயே அவற்றின் பயன்பாட்டை அரசாங்க இதன் அடிப்படையிலேயே இவற்றின் பயன்பாட்டை அரசாங்கங்கள் ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றன. மத்திய மற்றும் மாநில அரசுகள் என தனித்தனியாக மின்சார வாகன பயன்பாட்டை ஊக்குவிக்கும் பொருட்டு சிறப்பு சலுகைகளை வழங்கிக் கொண்டிருக்கின்றன. வரி தள்ளுபடி மற்றும் மானியம் உள்ளிட்ட சலுகைகளே வழங்கப்பட்டு வருகின்றன. இதை தவிர மின்சார வாகன உற்பத்தியை ஊக்குவிக்கின்ற வகையிலான திட்டங்களையும் அரசுகள் செயல்படுத்தி வருகின்றன. இந்நிலையில் மின்சார வாகனங்கள் வாங்கும் பொழுது கிடைக்கக்கூடிய மானிய தொகையானது வருகின்ற ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் அந்த கால அவகாசமானது முடிவடைய உள்ள நிலையில் மத்திய கனரா தொழில்துறை கூடுதலாக இருநூத்தி எழுபத்தி எட்டு கோடி ஒதுக்கீடு செய்து கால அவகாசத்தை செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டித்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதில் டூ வீலர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வரையும், சிறிய மூன்று சக்கர மின்சார வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரையும், பெரிய மூன்று சக்கர வாகனங்களுக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரையும் மானியம் பெறலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மின்சார வாகனம் வாங்கும் பொழுது மானியமாக இரண்டு சக்கர வாகனங்களா இருக்கும் பட்சத்தில் பத்தாயிரம் ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. மூன்று சக்கர வாகனங்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதுவே பெரிய கார் இந்த மாதிரி வாங்கும் பொழுது ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. இந்த மானியம் கொடுக்கக்கூடிய அந்த திட்டமானது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிவடையறதுக்கு இருக்கு. இந்நிலையில் இந்த கால அவகாசமானது செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டிருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.